வந்து ஹிப்பாபதி அண்ணா கூட வந்து கீரன் பண்ணிருக்கேன், இப்ப கருடட் பண்ணிருக்கேன் மேம் அப்படின்னா. ஓகே. அப்புறம் மேம் திரும்பி கேட்டாங்க, யார் இங்க நல்லா பாட்டு பாடுவா, டான்ஸ் ஆடுவா அப்படின்னாங்களா. கடுப்பாயிடுச்சுப்பா. அப்ப ஒரு ஒரு பொண்ணு சொன்னா, மேம் காவாலியா மேம். ஆ மேம் ஆ ஆடு ஆடு. What is your நேம்னு கேட்டாங்க. ஜோஷிகா மாயா மேம் அப்படின்னு சொன்னா, in what movie you are ஆக்டட்னு கேட்டாங்களா. மேம் இன் ஜெய் பீம் மேம் அப்படின்னு சொன்னா, which scene you are ma'am? I have acted in full movie ma'am. I told tell my any main scene in the அப்படின்னு கேட்டாங்களா. அப்புறம் வந்து மேம் இன் கிளைமேக்ஸ் மேம் அப்படின்னு. அப்ப பாய்ஸ் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, மேம் கால் மேல கால் போட்டு உட்காருவோம், கால் மேல கால். எனக்கா அப்படின்னு இருந்தா. அப்புறமேட்டுக்கு வேற ஏதாவது படத்துல நடிச்சிருக்கியான்னு கேட்டாங்க. மேம் ஹிப்பாபாதி சார் கூட வந்து ஹிப்பாபாதி அண்ணா கூட வந்து கீரன் பண்ணியிருந்தேன், இப்ப கருடட் பண்ணிருக்கேன் மேம் அப்படின்னா. Okay okay ma'am, what your place. நான் வந்துட்டா. அப்புறம் மேம் திரும்பி கேட்டாங்க, யார் இங்க நல்லா பாட்டு பாடுவா, டான்ஸ் ஆடுவா அப்படின்னாங்களா. கடுப்பாயிடுச்சுப்பா எல்லாம். Ma'am Joshika will sing nice, Joshika will dance nice ma'am வந்தாங்க. ஜாண்டி கொஞ்ச நேரம் கம்முனு இருக்க முடியாது.
அப்புறம் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? ஆ,
நான் அப்பதான் ஃப்ரீ பீரியட் பாரு டேபிள்ஸ் எழுதிட்டு இருந்தேன். நீ சொன்ன நிம்மதியா டேபிள்ஸ் கூட எழுத முடியலப்பா.
ஆ,
அப்புறம் போனேன். அப்புறம் வந்து டான்ஸ் ஆடினா ஒருத்தி திடீர்னு கை தூக்கிட்டா. யாரு நல்லா ஸ்பீச் பேசுவீங்கன்னு தான் கேட்டாங்க.
ஆ,
அப்ப கை தூக்கி, சரி who will dance பேசு எல்லாருக்கும் மேம் அப்படின்னாலும் ஜோசிகா கம்முன்னா எஸ் மிஸ் போனேன். ஏய் girl who raise up hands come girl அப்படின்னாங்க.
ஆ.
ஓகே. அப்ப ஒரு ஒரு பொண்ணு சொன்னா, மேம் காவாலியா மேம். ஆ மேம் ஆ ஆடு ஆடு.
பேர் என்ன? நீ என்னடா படிக்கிற?
என் பேர் முகேஷ். நான் லெவன்த்து படிக்கிறேன்.
டென்த்ல என்ன மார்க்?
ஃபோர் ஃபிஃப்டி டூ எடுத்தேன் நான்.
சரி, அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க?
அம்மா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க. அப்பா வந்து இறந்துட்டாரு. அப்பா இறந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்கும்.
இப்போ உனக்கு என்ன வேணும் என்கிட்ட இருந்து?
எனக்கு பேகு யூனிஃபார்ம் மட்டும் போதும்.
வேற என்ன வேணும்?
வேறு எதுவும் வேணாம்.
சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்.
இப்போ உனக்கு இங்க என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ எடுத்துக்கோ.
உனக்கு என்ன வேணுமோ நீ அதை என்கிட்ட கேளு, நான் கண்டிப்பா நான் உனக்கு பண்றேன். ஆனா நல்லா படிக்கணும். பேர் என்ன? நீ என்னடா படிக்கிற?
என் பேர் முகேஷ். நான் லெவன்த்து படிக்கிறேன்.
டென்த்ல என்ன மார்க்?
டென்த்தில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி டூ எடுத்தேன் நான்.
சரி, அப்பா அம்மாலாம் என்ன பண்ற?
அம்மா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க. அப்பா வந்து இறந்துட்டாரு. அப்பா இறந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்கும். நான் இப்போ அத்தை கூட இருக்கேன்.
அத்தைக்கு பசங்க எல்லாம் இருக்காங்களா?
ஆஹா, இல்ல. அவங்க என்னை பார்த்ததுக்காக என்னால் மேரேஜ் பண்ண.
உனக்காக அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கல.
ஆ
இப்போ உனக்கு என்ன வேணும் என்கிட்ட இருந்து?
எனக்கு பேகு யூனிஃபார்ம் மட்டும் போதும்.
வேற என்ன வேணும்?
வேற எதுவும் வேணாம்.
சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
சரி, இப்போ உனக்கு இங்க என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ எடுத்துக்கோ.